உள்ளதுலேயே ரொம்ப முக்கியமான டாபிக் இதுதான். இதுவும் ஒரு சின்ன டாபிக் தான். திறவுகோல், Apocalyptic Key அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். திறவுகோல். வசனங்களை நமக்கு பூட்டப்பட்ட மாதிரி இருக்குது, நமக்கு புரியலைன்னு சொன்னால் எப்படி திறக்கிறது? சாவி போட்டு, சாவியுமே வசனம் தான். புரியலைன்னு சொன்னால் ஆண்டவர் இயேசு சாவிக்கு வசனத்தை தான் கொடுத்துருக்கிறாரு. Apocalyptic Key, திறவுகோல். ஸோ நம்ம Apocalyptic Key இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு நிறையா வசனங்களே இயேசப்பா கொடுத்துருக்கிறார். மார்க்கு 4:22 வெளியரங்கமாகாத அந்தரங்கமும் இல்லை, வெளிக்கு வராத மறைபொருளும் இல்லை அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்லியிருக்கிறார். எதுவுமே உங்களுக்கு வந்துட்டு மறைவு கிடையாது. Everything I will reveal அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்லியிருக்கிறாரு. நத்திங் is hidden அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்கிறார். நம்ம தைரியமாக அவர்கிட்ட கேட்டோம்னு சொன்னால் அவர் நமக்கு வெளிப்படுத்துறதுக்கு ரெடியாக இருக்கிறார். முதல் விஷயம் வெளிப்படுத்தல் விசேஷம் நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் Revelation is a symbolic book அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். வெளிப்படுத்தல் விசேஷம் ஒரு குறியீட்டு புஸ்தகம். ஏன் குறியீட்டு புஸ்தகம்னு சொல்லி சொல்கிறோம்? சூரியன் இருண்டு போயிடும்னு சொல்லி 2-3 இடங்களில் வருது. உண்மையிலே சூரியன் இருண்டு போயிடுச்சுன்னா என்ன ஆகிடும்? சில மணி நேரங்களில் எல்லாருமே இறந்து போயிடுவாங்க. அடுத்து ஒரு மிருகத்தின் மேலே ஒரு ஸ்திரீ உட்காந்துருக்கிறா, ஒரு வேசி, மகா வேசி உட்காந்துருக்கிறா. இப்படி ஒரு வேசி உங்களால் பார்க்க முடியுமா? முடியாது. ஒரு மிருகம் வந்துட்டு அது சிறுத்தையை போல் இருந்தது, அது கரடியை போல் அதோட கைகள் இருந்துச்சு, சிங்கத்தின் வாய் இருந்துச்சு. இப்படி ஒரு மிருகத்தை நம்மளால் பார்க்க முடியுமா? முடியவே முடியாது. ஸோ அநேக இடங்கள்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிம்பாலிசம் நிறையா யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது சிம்பாலிக் புக்குன்னு புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் வெளிப்படுத்தல் விசேஷத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியும். வெளிப்படுத்தல் 1:1 முதல்ல நான் இங்கிலீஷில் கிங் ஜேம்ஸ் பைபிளில் படிக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த தமிழில் டிரான்ஸ்லேஷனை பாருங்கள். இதில் ஒரு பெரிய எரர் இருக்கிறதுனால தான் தமிழில் நிறைய நேரம் நம்ம புரிஞ்சுக்க முடியாமல் இருக்குது. The revelation of Jesus Christ, which God gave him to show his servants things which must shortly take place, and he sent and signified it by his angel to his servant John. தமிழில் படிக்கலாம், படிங்க பிரதர்.
சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும், அவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம்.
இங்கே சிக்னிஃபைடு அப்படின்ற ஒரு வார்த்தை இங்கிலீஷில் வந்திருக்குது. எங்கேயாவது இது தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கான்னு பாருங்கள். சிக்னிஃபைடுன்றது குறியீட்டு மொழி, சைன்லேருந்து வந்த வார்த்தை தான் வந்துட்டு சிக்னிஃபைடு. இந்த குறியீடு அப்படின்ற அந்த அடையாளம் எங்கேயாவது ஒரு இடத்துல டிரான்ஸ்லேட் ஆயிருக்கான்னு பாருங்கள். இல்லை, இது தமிழில் மட்டும் கிடையாது, அநேக லாங்குவேஜஸில் இந்த டிரான்ஸ்லேஷன் கிடையாது. சாத்தான் எப்படியோ தடுத்து வச்சிருக்கிறான். இந்த சிக்னிஃபைடு இங்கிலீஷ்லையுமே பார்த்தீங்கன்னாக்க கிங் ஜேம்ஸ்லையும் நியூ கிங் ஜேம்ஸ்லையும் இருக்குது. நான் நிறைய எடிஷன்ஸில் தேடி பார்த்தப்ப நிறைய எடிஷன்ஸில் இந்த சிக்னிஃபைடுன்ற வார்த்தையே கிடையாது, இங்கிலீஷ்லேயே கிடையாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கிங் ஜேம்ஸோ நியூ கிங் ஜேம்ஸோ யூஸ் பண்ணுறது நமக்கு ரொம்ப ரொம்ப பக்தி விருத்திக்கு ஏதுவாக இருக்கும், வசனங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு. அந்த சிக்னிஃபைடு அப்படின்றதுக்கான அர்த்தம் என்னது? தமிழில் குறியீடு இல்லை அடையாள பாஷை இல்லை சங்கேத மொழி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். Expressed by a symbol or a sign.
ஸோ ஒரு சிம்பல் யூஸ் பண்ணி இல்லை ஒரு சைன் யூஸ் பண்ணி சொல்கிறது தான் வந்துட்டு இந்த குறியீட்டு மொழி. ஸோ இந்த புக் ஆஃப் ரெவலேஷன் வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகத்தில் அநேக சிம்பிள்ஸ் நமக்கு இருக்குது, அநேக குறியீடுகள் நமக்கு ஏசப்பா கொடுத்துருக்கிறாரு. ஸோ ஏசப்பாவே நம்ம சுவிசேஷத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்துட்டு உவமைகளாக தான் பேசியிருக்கிறார். டைரெக்டாக பேசாமல் உவமைகளாக தான் வந்துட்டு பேசியிருக்கிறாரு. இதுலேருந்தே ஈஸியாக வெளிப்படுத்தின விசேஷத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியும் இல்லைங்களா? ஸோ இந்த உவமைகள் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னாக்கா இந்த Apocalyptic Key, இந்த Apocalyptic Key வெளிப்படுத்தல் விசேஷத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் இது முதல்ல ஒரு சங்கேத பாஷை, இது வந்துட்டு ஒரு குறியீட்டு மொழி அப்படின்றத புரிஞ்சுக்கணும், அதை ஒத்துக்கணும். ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வசனங்கள் பார்த்தோம்னா அந்த கீ வசனங்களை திறக்கிறதுக்கு ஒவ்வொரு வசனமாக இயேசுப்பா கொடுப்பார். குறியீட்டு அணுகுமுறையை எப்போது பயன்படுத்த வேண்டும்? இது அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி. எல்லாத்தையுமே நான் குறியீடுன்னு சொல்லி எடுத்துக்கலாமா அப்படின்றது இன்னொரு ஒரு கேள்வி. ஏசப்பா வந்துட்டு பூமிக்கு வராருன்னு சொல்லி வசனம் இருக்குது, அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? குறியீடாக எடுத்துக்கிறதா? ஸோ நம்பர் 1 அணுகுமுறை வந்து லிட்ரலாக தான் வந்துட்டு பார்க்கணும். நீங்கள் எல்லாத்தையுமே லிட்ரலாக புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஆனால் லிட்ரல் மீனிங் அதுக்கு வந்துட்டு நமக்கு சரியான வந்துட்டு மீனிங் கிடைக்கலன்னு சொன்னாக்கா அதுக்கப்புறம் குறியீட்டு மொழிக்கு வந்துட்டு போகணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு ஏசப்பா சொல்கிறார், நான் உன்னை பாதுகாக்கிறேன்னு சொல்லி ஃபிலடெல்ஃபியாட்ட சொல்கிறார் இல்லைங்களா? ஃபிலடெல்ஃபியா சபைட்ட உலகமெங்கும் வரப்போகிற அந்த பிரச்சனையிலேருந்து நான் உன்னை பாதுகாக்கிறேன்றாரு. இதை லிட்டரலாக நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம், ஏசப்பா நம்மளை பாதுகாப்பாருன்னு சொல்லி ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். பட் ஆனால் ஒரு ஸ்திரீ இந்த மிருகத்தின் மேலே உட்காந்துருந்தா இதுக்கு நம்மளால் அர்த்தம் சரியாக வரலன்றப்ப இதுக்கு நம்ம குறியீட்டு பாஷைக்கு தான் போகணும், சிம்பாலிக் லாங்குவேஜ் இதுக்கு வந்துட்டு நம்ம போகணும். ஸோ இப்படி தான் வந்து நம்பர் 1 அப்ரோச் எப்பொழுதுமே வந்துட்டு நம்ம லிட்ரல் அப்ரோச் வச்சுக்கணும். லிட்ரல் அப்ரோச்சில் நமக்கு மீனிங் சரியாக கிடைக்கலன்னா சிம்பாலிக் லாங்குவேஜ் அதை நம்ம யூஸ் பண்ணலாம். இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வெளிப்படுத்தல் விசேஷம் 17வது அதிகாரம். 7 கலசங்களையுடைய அந்த 7 தூதரில் ஒருவன் வந்து என்னோட பேசி, நீ வா, திரளான தண்ணீர்கள் மேல் உட்கார்ந்திருக்கிற மகாவேசியோட பூமியின் ராஜாக்கள் வேசித்தனம் பண்ணினார்களே, அவளுடைய வேசித்தனமாகிய மதுவால் பூமியின் குடிகளும் வெறி கொண்டிருக்கிறார்களே, அவளுக்கு வருகிற ஆக்கினையை உனக்கு காண்பிப்பேன் என்று சொல்லி ஆவிக்குள் என்னை வனாந்திரத்திற்கு கொண்டு போனான். அப்பொழுது 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் உடையதும் தூஷணமான நாமங்களால் நிறைந்ததுமான சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ ஏறி இருக்க கண்டேன். திரளான தண்ணீர்கள் மேல் உட்கார்ந்திருக்கிற மகாவேசியை நம்ம பார்க்க முடியுமா? முடியாது. சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ மகாவேசி உட்கார்ந்திருக்கிறத பார்க்க முடியுமா? முடியவே முடியாது. ஸோ லிட்ரல் அப்ரோச் இங்கே எடுக்க முடியாது. அதனால் இப்போ இந்த மாதிரி வசனங்களில் நம்ம என்ன பண்ணோம்னாக்கா சிம்பாலிக் அப்ரோச் எடுக்கிறதுக்கு போயிடணும். லிட்ரலாக டேரெக்டாக இருந்துச்சுன்னா ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சிக்க முடியலன்னா லிட்ரல் அப்ரோச் வரலன்னா சிம்பாலிக் லாங்குவேஜுக்கு நம்ம போயிடணும். முதல்ல சுவிசேஷத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டால் தான் வெளிப்படுத்தல் விசேஷத்தை புரிஞ்சுக்க முடியும். அது ஒரு இம்பார்ட்டன்ட் ப்ரீ ரெக்விசிட்டாக இருக்குது. சுவிசேஷத்தில் பாருங்கள், it is full of parables. Gospels are full of parables. 4 சுவிசேஷங்களும் உவமைகளால் நிரம்பியுள்ளன.
ஸோ இயேசு எப்போதும் ஓமைகளால் தான் பேசினார். அவரே அதுக்கு காரணம் சொல்கிறார். பாருங்களேன், மத்தேயு 13வது அதிகாரத்தில் வசனங்கள் 10லேருந்து நம்ம 13 வரைக்கும், அப்புறம் 35வது வசனமும் இதை படிங்க பிரதர்.
அப்பொழுது சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, ஏன் அவர்களோடே உவமைகளாக பேசுகிறீர் என்று கேட்டார்கள். அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, அவர்களுக்கோ அருளப்படவில்லை. உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான். இல்லாதவன் எவனோ அவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். அவர்கள் கண்டும் காணாதவர்களாயும் கேட்டும் கேளாதவர்களாயும் உணர்ந்து கொள்ளாதவர்களாயும் இருக்கிறபடியால் நான் உவமைகளாக அவர்களோடே பேசுகிறேன். என் வாயை உவமையினால் திறப்பேன், உலகத் தோற்றம் முதல் மறைபொருளானவைகளை வெளிப்படுத்துவேன் என்று தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
ஸோ தெளிவாக அவர் சொல்லிட்டாரு, ஓமைகளால் தான் நான் பேசுவேன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்கிறார். அதனால் ஓமைகளாக பேசுகிறது வந்து நம்ம ஓமைகளாக தான் புரிஞ்சுக்கணும் ஒழிய நம்ம டேரெக்டாக புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணோம்னு சொன்னால் அதற்குரிய அர்த்தத்தை நம்மளால் சரியாக புரிஞ்சுக்க முடியாது. சீஷர்கள் கேள்வியை கேட்குறாங்க ஏசப்பா கிட்ட வந்துட்டு, ஏன் அவர்களுடைய ஓமைகளாக பேசுகிறீர் அப்படின்னு சொல்லி அவங்க கேள்வி கேட்குறாங்க. அவர் என்ன பதில் சொல்கிறாரு? உள்ளவனுக்கு தான் கொடுக்கப்படும், இல்லாதவனுக்கு எடுக்கப்படும் சொல்லி சொல்லிட்டார். உள்ளவனாக்க வசனம் கொஞ்சம் கொடுத்தாருன்னா அதுக்கு கீழ்ப்படியணும். கீழ்ப்படுகிறவன் தான் உள்ளவன், கீழ்ப்படியாதவன் இல்லாதவன் அவன்கிட்ட இருக்கிறதும் வந்துட்டு எடுக்கப்படும். அவர்கள் கண்டும் காணாதவர்களாயும், இது போலி கிறிஸ்தவர்களை பற்றி அவர் சொல்றார், கண்டும் காணாதவர்களாயும் கேட்டும் கேளாதவர்களாயும் உணர்ந்து கொள்ளாதவர்களாயும் இருக்கிறபடியால் நான் ஓமைகளாக அவர்களோடு பேசுகிறேன். வெளிப்படுத்தல் விசேஷம் எல்லாருக்கும் எழுதப்பட்ட புஸ்தகம் கிடையாது. நம்ம ஏற்கனவே படித்தோம். இது அவருடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு, அவருடைய உண்மையான பிள்ளைகளுக்கு, அவருடைய உண்மையான ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு இதை எழுதியிருக்கிறார். இது வசனமும் நிறைவேறணும். தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது போல அவர் ஓமைகளால் தான் வாயை திறப்பேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். மத்தேயு 10:26 என்ன சொல்றாரு? வெளியாக்கப்படாத மறைபொருளும் இல்லை, அறியப்படாத ரகசியமும் இல்லை. எந்த ஒரு ரகசியமும் இயேசுவின் பிள்ளைகளுக்கு கிடையவே கிடையாது. எதுவுமே இயேசுவோட பிள்ளைகளுக்கு ரகசியம் கிடையாது, மறைபொருள் கிடையவே கிடையாதுன்னு சொல்லி அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. ஆனால் அந்த போலி கிறிஸ்தவர்களுக்கு நான் விளக்கி சொல்ல மாட்டேன்றதையும் சொல்லிட்டாரு. போலி கிறிஸ்தவர்களுக்கு கிடையாது, உள்ளவனுக்கு கீழ்ப்படுகிறவனுக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கிறாரு. பழைய ஏற்பாட்டில் ஓமைகள் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. நம்ம சுவிசேஷத்தில் மட்டும் கிடையாது, பழைய ஏற்பாட்டிலையும் ஓமைகள் இருக்குது. சங்கீதம் 78:2 என் வாயை ஓமைகளால் திறப்பேன், பூர்வ காலத்து மறைபொருள்களை வெளிப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதை தான் ஏசப்பா உலகத்தில் வந்தப்ப அவர் சுவிசேஷத்தில் இதை தான் பண்ணியிருக்கிறார். என் வாயை ஓமைகளால் திறப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். எசேக்கியேல் 17வது அதிகாரம் 2வது வசனம், மனுபுத்திரனே, நீ இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு ஒரு விடுகதையும் ஓமையும் கூறி சொல்ல வேண்டியது என்னவென்றால். ஸோ ஒரு ஓமையை நீ பேசு அப்படின்றார். ஸ்பீக் அ பேரபிள் அப்படின்னு சொல்லி பழைய ஏற்பாட்டில் சொல்றார் எசேக்கியேல் தீர்க்கதரிசிட்ட.
எசேக்கியேல் 24:3 இப்போதும் நீ கலக வீட்டாருக்கு ஒரு உவமானத்தை காண்பித்து அவர்களை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், ஒரு கொப்பையை அடுப்பிலே வை, அதை அடுப்பிலே வைத்து அதில் தண்ணீரை விடு அப்படின்றாரு. இங்கேயும் பேரபிள், உவமானத்தை அப்படின்னு சொல்லி தான் சொல்றாரு. ஸோ பழைய ஏற்பாடு முதல் புதிய ஏற்பாடு வரைக்கும் அநேக உவமைகளால் ஏசப்பா ஃபிகரேட்டிவ் லாங்குவேஜில் பேசியிருக்கிறாரு. அப்படியே ஓசியா 12:10, ஓசியா 12:10 அப்படியே தீர்க்கதரிசிகளோட சொன்னேன், நான் அநேகம் தரிசனங்களை அருளினேன், தீர்க்கதரிசிகளை கொண்டு உவமைகளால் பேசினேன். இந்த உவமைகளால் பேசினேன்றது இங்கிலீஷில் ரொம்ப அழகாக சிம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லி வந்திருக்குது. தீர்க்கதரிசிகளை வச்சு அவர் எப்படி பேசியிருக்கிறார்? சிம்பிள்ஸ், டைரக்டாக கிடையாது, சிம்பிள்ஸ் வச்சு தான் பேசியிருக்கிறார். ஏசப்பா என்ன சொல்றாருன்றதை பாருங்க. ராபோஜனத்தில் அவர் பேசுறாரு. இயேசு உருவக மொழியை தான் பயன்படுத்துறேன்னு அவரே சொல்றார். யோவான் 16:25 இவைகளை நான் உவமைகளாய் உங்களுடனே பேசுகிறேன், காலம் வரும், அப்பொழுது நான் உவமைகளாய் உங்களுடனே பேசாமல் பிதாவை குறித்து வெளிப்படையாக உங்களுக்கு அறிவிப்பேன். உவமைகள்னு சொன்னால் இங்கிலீஷில் பேரபிள்னு தான் வரணும் இல்லைங்களா? இங்கே அவர் இங்கிலீஷில் யூஸ் பண்ணியிருக்கிற வார்த்தை பேரபிள் கிடையாது, figurative language, symbolic language, figurative language. New King ஜேம்ஸில் ரொம்ப தெளிவாக இருக்குது ஃபிகரேட்டிவ் லாங்குவேஜ்னு சொல்லி. ஸோ அவர் ஃபிகரேட்டிவ் லாங்குவேஜில் தான் பேசியிருக்கிறாரு. நமக்கு அது புரியல. எவ்வளோ வசனங்கள் பார்த்துட்டோம் பார்த்தீங்களா? 20 வசனங்களுக்கு மேலே பார்த்துட்டோம். ஃபிகரேட்டிவ் லாங்குவேஜ், பேரபிள்ஸ் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடில் திரும்ப திரும்ப ஏசப்பா நமக்கு கிளாரிஃபை பண்ணுறாரு. வெளிப்படுத்தல் விசேஷம் எல்லாருக்கும் கிடையாது. அவரோட கீழ்ப்படுகிற பிள்ளைகளை அவர் எப்படி சொல்கிறாருன்னு சொன்னால் சிநேகிதர் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். யோவான் 15:15 இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை, ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறியவும் மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன், ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். எல்லாத்தையும் சொல்லிட்டேன்றார். அவரோட பிள்ளைகளும் இப்படி தான் இருக்கணும், எதையும் தனக்குன்னு வச்சுக்கூடாது. அவர் ஏதாவது வெளிப்படுத்தினார்னா எல்லாத்தையும் போய் சொல்லிடணும். ஏசப்பா மாதிரி அவரோட சிநேகிதர்னு சொல்லி சொல்றாரு. இதுக்கு மேலே பாக்கியம் என்ன வேணும்? அவரோட ஊழியக்காரரை பார்த்து, ஸோ இந்த சிநேகிதர்களுக்கு மட்டும்தான் அவர் வெளிப்படுத்துவேன், கீழ்ப்படுகிற பிள்ளைகளை தான் பார்த்து அவர் சிநேகிதர்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ வெளிப்படுத்தல் விசேஷத்தில் என்னென்ன சங்கீத பாஷைகள் இருக்குது ஒரு சின்ன சாம்பிள் மட்டும் காமிக்கிறேன் பாருங்கள். வெளிப்படுத்தலில் இருக்கிற குறியீடுகள். பட் இதெல்லாம் வந்துட்டு நம்ம சீல்ஸ், ட்ரம்பட்ஸ், வயல்ஸ், நம்ம அந்த முத்திரைகள் பார்க்கும் பொழுது, நம்ம எக்காலங்கள் பார்க்கும் பொழுது, இல்லை கோபாக்கினின் கலசங்கள் பார்க்கும்பொழுது இதெல்லாம் ஒன்று ஒன்றா அந்தந்த சமயத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் இப்போதைக்கு ஒரு சின்ன சாம்பிள். மிருகம் என்றால் ராஜ்யம் என்ற அர்த்தம். இது நம்ம நேற்றே தானியேலில் பார்த்தோம். தானியேல் 7:23 பூமியில் எழும்பும் நான்காம் மிருகம் நான்காம் ராஜ்யம் அப்படின்றத பார்த்தோம். கொம்பு என்றால் ராஜா என்ற அர்த்தம். தானியேல் 7:24 என்ன வசனம் இருக்குது? அந்த 10 கொம்புகளும் அந்த ராஜ்யத்தில் எழும்பும் 10 ராஜாக்களாம் அப்படின்ற வசனம் பார்த்தோம்.
பாபிலோன் என்றால் விசுவாச துரோகம். இயேசுவை அறிந்த பிறகு விசுவாசம் துரோகம் பண்ணுறதுக்கு பேர் தான் மகா பாபிலோன், மகா வேசி. அதனால தான் மிஸ்ட்ரி அப்படின்ற வார்த்தை இருக்குது, ரகசியம் அப்படின்ற வார்த்தை இருக்குது. வில் என்றால் தேவனுடைய வார்த்தை என்ற அர்த்தம். இது ஹபாக்குக்கில் சொல்லியிருக்கிறாரு, கிங் ஜேம்ஸ் மட்டும் கரெக்டாக இருக்கும் இது. கிரீடம் என்றால் மகிமை என்ற அர்த்தம். இதுக்கான வசனங்கள் ஆதாரங்கள் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் நமக்கு வெப்சைட்லையும் இருக்குது, rapturemyth.com. அந்த வெப்சைட்டில் இதுதான் அந்த வெப்சைட்டோட பேர். இதெல்லாம் தமிழ்லையும் இருக்குது, இங்கிலீஷ்லையும் இருக்குது. தமிழ்னாக்கா /TA போட்டிங்கனாக்கா உங்களுக்கு தமிழில் வந்துடும். இதை கூடிய சீக்கிரத்தில் வந்துட்டு கம்ப்ளீட்டாக எல்லாமே தமிழில் டிரான்ஸ்லேட் ஆகி உங்களுக்கு வந்துடும். எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் இருக்கும். நம்ம பார்க்க போகிற அத்தனை விஷயங்களும் வந்துட்டு இந்த வெப்சைட்டில் ஏற்கனவே வந்துட்டு ஏற்றியாச்சு. கிரீடம் என்றால் மகிமை என்ற அர்த்தம். எக்காலம் என்றால் உரத்த எச்சரிக்கை என்ற அர்த்தம். பிலேயாமின் போதகம் என்றால் சுய இச்சை, பணம் வாங்குறது, போதிச்சு பணம் வாங்குறது தான் பிலேயாமின் போதகம். பாத்திரம் என்றால் துன்பம் இல்லை தீர்ப்புன்னு அர்த்தம். நாள் என்றால் வருடம். இப்படி பார்த்தீங்கன்னா எவ்வளவு குறியீட்டு பாஷைகளை கொடுத்துருக்கிறாருன்றதை பாருங்கள். இதை மட்டும் பேசுறதுக்கே நமக்கு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும். இதை நான் இங்கே கம்மியாக தான் போட்டிருக்கேன், 65 தான் போட்டிருக்கிறேன். பட் இன்னும் நிறைய இருக்குது. பட் இதை நம்ம ஒவ்வொரு சீல்ஸ், ட்ரம்பட்ஸ் இதில் பேசும்பொழுது இந்த ஒவ்வொரு விஷயமா நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். ரொம்ப தெளிவாக வசனத்துக்கு வசனம் தான் ஆதாரம், வசனத்துக்கு நியூஸ் கிடையாது. காரணம்னா ஏன் திரும்ப திரும்ப இதை சொல்கிறோம்னா, இன்றைக்கி இப்படி தான் பேசுகிறாங்க. வெளிப்படுத்தல் விசேஷத்தை வாசிச்சுட்டு உடனே நியூஸ்க்கு போயிடுறாங்க, இப்படி இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இதுலேருந்து நம்ம குறியீட்டு பாஷையை தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. ஏசப்பா சொல்லிட்டார் வந்துட்டு, நான் உங்களுக்கு ஃபிகரேட்டிவ் லாங்குவேஜில் தான் பேசுகிறேன்னு சொல்லி யோவான் 16:25 தெளிவாக சொல்லிட்டாரு. உவமைகளால் ஃபிகரேட்டிவ் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ வெளிப்படுத்தல் விசேஷத்தை புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் அது ஒரு சிம்பாலிக் புக். அந்த சிக்னிஃபைடு அப்படின்றது வெளிப்படுத்தல் 1:1 வந்துட்டு அதை டிரான்ஸ்லேட் ஆகலை. சிக்னிஃபைடு அப்படின்ற வார்த்தை குறியீட்டு பாஷை, சங்கேத மொழி அப்படின்றது வந்துட்டு அது டிரான்ஸ்லேட் ஆகி வரல. அதனால தான் வந்துட்டு இந்த ஒரு குழப்பம் இன்னைக்கு தமிழில் இன்டர்பிரேட் பண்ணுறவங்களுக்கு இருக்குது. ஸோ இப்போ இந்த திறவுகோல் பார்த்துட்டோம். நமக்கு வெளிப்படுத்தல் விசேஷம் புரிஞ்சுக்கிறதுக்கான எல்லா காரியங்களையும் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டோம்.